Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali Jewellers, Gugai மற்றும் 4 road, Salem.
Taste Daily. Taste the Daily.
Sir, இந்த 2025 வருகின்ற இந்த மூன்று பெயர்ச்சிகளும் dhanusu ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தரப்போகுது சார்?
பெரும்பான்மையான அமைப்புகளில் dhanusu rasi நேயர்களுக்கு நன்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் இந்த 4 கிரக பெயர்ச்சிகளுமே இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அர்த்தாஷ்டம சனி தொடங்குது. அது நெகட்டிவ் தானே அப்படின்னு கேட்பீங்க. ஆனாலும் 3ஆம் இடத்திற்கு ராகு வர்றதும், இப்போ 4ஆம் இடத்துக்கு சனி போயிருக்கார். அந்த குடும்ப வாழ்க்கையில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு கசப்புணர்வுனால பிரச்சனை பிரிவினை அப்படின்னு பஞ்சாயத்தை நோக்கி போய்கிட்டு இருந்த மன வாழ்க்கை கூட ஓரளவுக்கு ஓகேப்பா பரவாயில்ல வாழ்ந்துடலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கணவன் மனைவி கிட்ட 7 இருக்கிற குரு அந்த வேலையை பார்த்துருவார்.
இப்போ dhanusu ராசிக்காரங்க எந்தெந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் கவனமாவே இருக்கணும்?
மூணே விஷயம்தான். இங்கே கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா நகர்வு சிறப்பாக இருக்கும். அதில் முதல் விஷயம்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த 2025 வருகின்ற இந்த மூன்று பெயர்ச்சிகளும் dhanusu ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தரப்போகுது சார்?
பெரும்பான்மையான அமைப்புகளில் dhanusu rasi நேயர்களுக்கு நன்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் இந்த 4 கிரக பெயர்ச்சிகளுமே இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அர்த்தாஷ்டம சனி தொடங்குது. இந்த சனி பெயர்ச்சி அது நெகட்டிவ் தானே அப்படின்னு கேட்பீங்க. ஆனாலும் 3ஆம் இடத்திற்கு ராகு வர்றதும், 7ஆம் இடத்துல வந்து குரு பகவான் அமர்ந்து ராசியை பார்க்க போகிறதும் ஒரு சிறப்பான அமைப்பை தரும். சரிங்களா? முதல்ல நமக்கு எங்கெல்லாம் நன்மைங்கிறத பார்த்துருவோம். முதல் அமைப்பாக திருமண அமைப்புகள் கைகூடுற ஒரு நல்ல காலகட்டம். இந்த ரொம்ப நாளாக சுப நிகழ்ச்சியே நடக்கல வீட்டில், என் பிள்ளைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம் பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிற அமைப்புகள் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த கல்யாணம் கைகூடி வர்ற ஒரு அற்புதமான காலகட்டம். இது மறு திருமணத்திற்கும் சிறப்பான காலகட்டம். இந்த ஆல்ரெடி மனமுறிவு பெற்றவங்க இல்லை முதல் மனத்தில் ஏதாவது பிரச்சனையானவங்களுக்கு மறு திருமணத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறது தான் வெரி இம்பார்ட்டண்ட்டான விஷயம். சரிங்களா? அதனை அடுத்ததாக கல்யாணம் ஆகிறதுலாம் இருக்கட்டும், ஆல்ரெடி கல்யாணமாகி பல பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கூட மன வாழ்க்கையில் பிரிவினைகள் தடுக்கப்படும் அல்லது அந்த வீரியம் குறைஞ்சிரும். ஏதாவது ஒரு கசப்புணர்வுனால பிரச்சனை பிரிவினை அப்படின்னு பஞ்சாயத்தை நோக்கி போய்கிட்டு இருந்த மன வாழ்க்கை கூட ஓரளவுக்கு ஓகேப்பா பரவாயில்ல வாழ்ந்துடலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் நல்ல மனுஷனாக தான் இருக்கார், நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டேன் அப்படின்னு ஒரு புரிதல் வந்துடும். கணவன் மனைவி கிட்ட 7 இருக்கிற குரு அந்த வேலையை பார்த்துருவார். நீங்கள் ஒன்றும் பெரிதாக கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மன வாழ்க்கையில் ஒரு நல்ல ஏற்றம் காணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. அதனை அடுத்ததாக குடும்ப வாழ்க்கை. அந்த குடும்ப வாழ்க்கையில் நான் சொல்கிறது இந்த திருமணம் இல்லாத பிற உறவுகளோட அந்த குடும்ப வாழ்க்கையில் அடிக்கடி சண்டை சச்சரவுகளோடு தான் கடந்த காலங்களில் நகர்ந்திருப்பீங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு இருந்தார், இப்போ 4ஆம் இடத்துக்கு சனி போயிருக்கார். அந்த குடும்ப வாழ்க்கையில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி எவ்வளோ எடுத்து சொல்லியிருப்பாங்க, நாத்தனார் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க, ஆனால் கணவர் அதை ஏற்றுக்கிட்டே இருந்திருக்க மாட்டார். இப்போ கண் கூட அவரே பார்த்துருவார். அந்த மாதிரியான அமைப்புகளை dhanusu rasi நேயர்களுக்கு தன் சக உறவுகள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற புரிதலை இந்த காலகட்டம் கொடுத்துரும். அதன் மூலயமா யாரை நம்பலாம் நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு வியூவுக்கு இவங்க வந்துடுவாங்க. அது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் கையில் ஒரு மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்குங்க. இது ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு. ராசிநாதனே ராசியை பார்க்கிறார். இது ஒரு நல்ல அற்புதமான அமைப்பு. கையில் மணி ஃப்ளோவை கொடுத்துக்கிட்டே இருக்கும். தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, தன் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற பொருளாதாரத்தை தானே ஈட்டக்கூடிய அமைப்புக்கு இவங்க வந்துடுவாங்க. சரிங்களா? அதில் பர்டிகுலராக வேலை இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் ரொம்ப சூப்பர்னு சொல்லி சொல்ல முடியாது, கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கிற மாதிரியான வேலை தான் கிடைக்கும். ஆனால் வருமானம் நல்லாயிருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எடுத்துக்கிடலாம். அதே போல் தொழில் செய்கிறவங்களுக்கும் அந்த லாப அமைப்பு ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் இருக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு லாபகரமான தொழில் முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு நல்ல காலம் இது. நீண்ட நாளாக ஏதாவது சொத்துக்கள் விற்காமல் இருக்குது, அதை முடிச்சிட்டோம்னா என்னோட சில கமிட்மெண்ட்டை நான் முடிச்சு விட்டுருவேன் அப்படின்னு யாரெல்லாம் முயற்சிக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த விற்க முடியாத சொத்துக்களை கூட விற்கிறதுக்கு ஒரு நல்ல சிறப்பான காலகட்டம். 3ஆம் இடத்து ராகு அந்த டாக்குமெண்டேஷனில் இருந்த பிரச்சனை, இல்லை கை மாற்றுறதுக்கு யாரெல்லாம் தடையாக இருந்தாங்களோ அவங்கள சரி கட்டுறதுக்கான ஒரு வழி, அதையெல்லாம் 3ஆம் இடத்து ராகு ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதனால் ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக குழந்தை பாக்கியம் உட்பட, திருமணம் வாழ்க்கை உட்பட, பொருளாதாரம் உட்பட எல்லாமே சிறப்பு அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ளே இவங்க வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் முக்கியமான ஒரு சிறப்பம்சம் அப்படிங்கிறது என்னென்னா மன தெளிவு கிடைக்கும். இவ்வளோ நாளாக ஒரு மனக்குழப்பத்திலேயே வண்டி ஓடிக்கிட்டு இருந்திருக்கும் 4ஆம் இடத்து ராகுவினால். இப்போ அந்த 4ஆம் இடத்துல ராகு விலகுனதுல இருந்து அந்த மனக்குழப்பம் ஓரளவுக்கு குறையும். அப்போ சனியும் அவர் அதை கொடுப்பார்னு வச்சுங்களேன், ஆனால் அந்த வீரியம் நிச்சயமாக குறையும், குரு பார்வை அதை குறைச்சிரும். ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. லாஸ்ட் ஒரு 1.5 வருஷமாகவே விரைய செலவுகள் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும் இவங்களுக்கு. 6ல் குரு அமர்ந்து 12 பார்த்தார், இப்போ அவர் மாறிடுறார். 4ஆம் இடத்துக்கு சனி வந்து ஒரு சில தொந்தரவுகளை தந்தாலும் அதை ஈடுகட்டக்கூடிய குரு பகவானுடைய பார்வை சிறப்பாக இருக்குது. அப்போ செலவுகள் குறையும், கடன் தொந்தரவு குறையும், பொருளாதார நெருக்கடிகள்லேருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு நல்ல ஒரு மேம்பட்ட சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். இது ஒரு அற்புதமான அமைப்பு. அதனை அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு எதிர்பார்த்தே இருக்க மாட்டோம், திடீர்னு உதவி கிடைக்கும். எதிர்பார்த்தே இருக்க மாட்டோம், திடீர்னு நட்பு வட்டாரங்கள் கிடைக்கும். சம்மந்தமே இல்லாத ஆட்கள்லாம் வெளியிலேருந்து உதவி பண்ணுவாங்க. அந்த மாதிரி எதிர்பார்த்த மற்றும் எதிர்பார்க்காத இடங்கள்லேருந்து பல உதவிகளை பெற்றுக் கொடுக்கிற ஒரு அற்புதமான காலம் இது. சரிங்களா? ஓவராலாகவே வேலை, பொருளாதாரம், குடும்பம்னு எல்லாவற்றிலும் ஒரு நல்ல நகர்வை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த dhanusu rasi நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு.
இப்போ dhanusu ராசிக்காரங்க எந்தெந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் கவனமாவே இருக்கணும்?
மூணே விஷயந்தான். இங்கே கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா நகர்வு சிறப்பாக இருக்கும். அதில் முதல் விஷயம் படிப்பு. அது உயர்கல்வி ஆனாலும் சரி, பள்ளி படிப்பானாலும் சரி. 4ல் அமர்ற சனி பள்ளி படிப்பையும், 9ல் அமர்ற கேது உயர்கல்வியையும் ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நல்ல மார்க் வந்திருக்காது, பிடிச்ச காலேஜ் சேர முடியாது. நல்ல காலேஜாக இருக்கும், பிடிச்ச கோர்ஸ் கிடைக்காது. வேறு வழியிலன்னு காம்ப்ரமைஸில் போகிற மாதிரி தான் இருக்கும். பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு சொல்லவே வேண்டிய அவசியம் இல்லை. இங்கிலீஷ் புக்கை திறந்து வச்சுக்கிட்டு 2 4 6 நீக்கிட்டு இருப்பார். ஏன்னா அது மேத்தமெட்டிக்ஸ் படிச்சுட்டு இருப்பார், புத்தகம் இங்கிலீஷ் புத்தகமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு மேம்போக்காக படிக்கிறது, விளையாட்டுத்தனமாக போகிறது, அந்த மாதிரி படிப்பில் ஆர்வம் குறையும். அதை பெற்றோர்கள் கொஞ்சம் பார்த்து எங்கே தட்டணும் எங்கே தூக்கணுங்கிறத பார்த்து அதை சரிப்படுத்தி வச்சுக்கிறது நல்லது. சரிங்களா? ரெண்டாவது ஹெல்த்து. உடல்நிலையில் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வந்துக்கிட்டும் போயிட்டும் இருக்கும். இதை நீங்கள் இந்த காலகட்டத்தில் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் சரியாக வச்சுக்கிறது நல்லது. ஆக இதை ஒன்று பார்த்து இருந்துக்கிடணும். மூணாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி உறவுகள் அடி வாங்கி தான் புரிதல் கிடைக்கும். அப்போ உறவுகள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். அதுலேயும் குறிப்பாக தகப்பனாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஏன்னா இந்த காலகட்டம் தகப்பனாரினுடைய உடல்நிலை அது சார்ந்த பிரச்சனைகளில் கொஞ்சம் தொந்தரவு ஏற்படும், பார்த்து இருந்துக்கிடணும். அதே போல் பூர்வீக சொத்துக்கள் இருக்குன்னா அது சார்ந்த வழக்குகளோ பிரச்சனைகளோ இந்த காலகட்டத்தில் தான் ஆரம்பிக்கும். ஆக உங்களுக்கு சாதகமாக அமையுமா அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தை பொறுத்தது. ஆனால் பூர்வீகத்தினால், பூர்வீக சொத்தினால் அல்லது தகப்பனாரால் ஒரு பிரச்சனையோ மன அழுத்தமோ இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். இந்த இடங்கள்ல கொஞ்சம் நம்ம கவனமாக நகர்ந்துட்டோம், பெருசாக பிரச்சனை பண்ணாமல் நகர்ந்துட்டோம்னா நம்மளை தொந்தரவு இல்லாமல் இந்த காலகட்டம் நகர்த்தி கொண்டு வந்துடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா?
கண்டிப்பா சார். dhanusu ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 வருகின்ற இந்த பெயர்ச்சிகள் என்ன மாதிரியான நன்மைகளையும் எந்தெந்த இடங்கள்லாம் அவங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
Aachi Badam drink.
Aachi Badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali jewellers, Gugai மற்றும் 4 Road, Salem.
Taste Daily. Taste the Daily.